நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், வற்றாத பணவரவுக்கு வீண் பண விரயம் ஏற்படுவதை தடுப்பதற்கு உதவுவதற்கு தேவைப்படக்கூடிய மை, அதனை பயன்படுத்தும் முறை ஆகியவற்றை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். நம்மில் பலருக்கு வற்றாத பணவரவு வந்து கொண்டிருந்தால் வாழ்க்கை எப்படி இருக்கும் என்ற கனவு இருந்து கொண்டிருக்கும். ஆனால் ஒரு சிலருக்கோ, அப்பா என்னிடம் இருக்கின்ற பணமே போதும், இந்த பணம் வீண் விரயமாகாமல் இருந்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும் என்ற எண்ணம் இருக்கும். இதுபோன்று இருக்கக்கூடிய இரண்டு விதமான மனநிலை கொண்டவர்களுக்கும் உதவக்கூடியது இன்று நாம் காணப்போகின்ற ஜோதி விருட்சத்திலிருந்து தயார் செய்யக்கூடிய மை. இந்த ஜோதி விருட்சம் மையானது மிகவும் சக்தி வாய்ந்தது. குறிப்பாக வற்றாத பணவரவை தரக்கூடியது. வீண் பண விரயம் எந்த வழியில் நடந்தாலும் அதை தடுக்கக்கூடிய சக்தி கொண்டது இந்த ஜோதி விருட்ச மை. இந்த மையை வற்றாத பணவரவு வேண்டுமென்று நினைக்கக்கூடிய நபர்களும் வீண் பண விரயம் ஏற்படக்கூடாது என்று நினைக்கக்கூடிய நபர்களும் வாங்கி வீட்டிற்கு முன் சோற்றுக்கற்றாழை செடியை வளர்த்து அதன் அடியில் நாம் கொடுக்கக்கூடிய ஆணியில் இந்த ஜோதி விருட்ச மையை தடவி நான்கு பக்கமும் ஊன்ற வேண்டும். இவ்வாறு நீங்கள் கற்றாழை செடியைச் சுற்றி நான்கு பக்கமும் ஊனி இருக்கக்கூடிய ஆணியானது அந்த செடியிலேயே எப்பொழுதும் இருக்க வேண்டும். அவ்வாறு செய்து முடித்த பிறகு அடுத்து வரக்கூடிய அமாவாசை பௌர்ணமி நாட்களில் மட்டும் கற்றாழைக்கு தாமரை தண்டு நூலில் மஞ்சள் சேர்த்து காப்பு கட்டி தூபதீபம் காட்டி எலுமிச்சை கனியை பலியாக கொடுத்து அந்த செடியினுடைய இரண்டு பக்கத்திலும் மஞ்சள் மற்றும் குங்குமம் தடவி தனித்தனியாக வைக்க வேண்டும். அதன் பிறகு இந்த கற்றாழை செடிக்கு கற்பூரம் ஏற்றி வழிபட்டு வந்தால் உங்களுக்கு வற்றாத பணவரவு ஏற்படும்.
பணம் உழைப்பின் மூலமாகவோ அல்லது உங்களுடைய அதிர்ஷ்டத்தின் மூலமாகவோ உங்கள் திறமையின் காரணமாகவோ கூட வந்து சேரலாம். ஆனால் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யும் பொழுது, இந்த முறையை நீங்கள் செய்யும் பொழுது இது உங்களுக்கு மிக விரைவான பலனை கொடுக்கும். வீண் பண விரயம் ஏற்பட்டு வந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு இதை செய்த பிறகு பண வீண் விரயமானது தடுக்கப்பட்டு பணம் பெருக ஆரம்பித்துவிடும். இதை செய்யக்கூடிய நபர்கள் செய்யும் நாட்களில் கண்டிப்பாக அசைவம் சாப்பிடுவதை தவிர்த்து விட வேண்டும். இந்த நாளில் யாராவது வந்து உங்களிடம் உதவி என்று கேட்டால் இல்லை என்று மட்டும் நீங்கள் சொல்லாமல் செய்துவிட வேண்டும். இந்த நாளில் நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகளுக்கு அதிக அளவிலான பலன் கிடைக்கும் என்பதனால் இல்லை, என்னிடம் கிடையாது என்கின்ற வார்த்தைகளை விட்டுவிட்டு இருப்பதில் தருகிறேன் என்று குறைவாக கொடுத்தாலும், 100 ரூபாய் கேட்கக்கூடிய நபருக்கு 1 ரூபாய் கொடுத்தாலும் இருப்பதில் கொடுக்கிறேன் என்று சொல்லி நீங்கள் கொடுத்தால் அது உங்களுக்கு பன்மடங்காக பெருகி வரும். இவ்வாறு நீங்கள் பூஜை செய்து வரக்கூடிய இந்த கற்றாழையானது காய்ந்து விடாமலும் பிறர் பிடுங்கிச் செல்லாமலும் மட்டும் நீங்கள் பார்த்து கொண்டால் போதும். உங்களுக்கு வற்றாத பணவரவு வந்து சேரும். வீண் பண விரயமும் தடுத்து நிறுத்தப்படும். இவை அனைத்தையும் செய்யக்கூடிய ஆணி மற்றும் மை தேவைப்படக்கூடிய நபர்கள், உங்களுக்கு தேவையான ஜோதி விருட்ச மையை வாங்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்கள் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான பொருட்களை எம்மிடமிருந்து வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.